ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரிய திருமொழி பத்தாம் பத்து எட்டாம் திருமொழி. இது நான்காவது பாசுரம். இதெல்லாம் ஊடல் பாசுரம் தான், சுலபமாக அர்த்தம் ஆகிடும் உங்களுக்கு. இந்த பாசுரம் எப்படி இருக்கு பாருங்க. நாமம் பலவும் உடைய நாரண நம்பி தாமத்துளவம் மிக நாறு இடுகின்றேன், காமன் எனப் பாடி வந்து இல்லம் புகுந்தேன், ஏமத்து இது என் இது என் இது என்னோ. நாமம் பலவும் உடை நாரண நம்பி தாமத்துளவம் மிக நாறு இடுகின்றேன், காமன் எனப் பாடி வந்து இல்லம் புகுந்தேன், ஏமத்து இது என் இது என் இது என்னோ. அர்த்தம் ஆகிடும் உங்களுக்கு. நாமம் பலவும் உடை நாரண நம்பி, இந்த மாதிரி விஷ்ணு சஹஸ்ரநாமத்தையே சொல்லிவிட்டார். இந்த மாதிரி ஆயிரம் திருநாமங்களை உடையவனே அப்படின்னு சட்டுன்னு அர்த்தம் பண்ணிக்கலாம், தப்பு இல்லை. அதான் நாமம் பலவும் உடை நாரண நம்பி. ஆனால் பெரியவாச்சான் பிள்ளை அதுக்கு அர்த்தம் எழுதுகிற போது அது அப்படி இல்லை. இவர் அந்த கண்ணன் இருக்கானே, இவளோட ஃப்ரெண்டு அவளோட ஃப்ரெண்டுன்னு அந்த பெண்ணோட பேரோட சேர்த்து இணைக்க இணைக்கப்பட்டு பல திருநாமங்களை உடையவன். அதாவது பல பெண்களுடைய திருநாமங்களுடன் சேர்த்து பேசப்படுபவன் அப்படிங்கிறது தான் இங்கே நாமம் பலவும் உடை நாரண நம்பி. ஏன்னா இந்த பொண்ணு ஊடல் செய்கிறா, அது மாதிரி கோச்சிக்கிறா அப்படின்னு நாம் புரிஞ்சுக்கணும்னு ஆசைப்படுறார் இப்போ இன்டர் கமெண்டேட்டர்ஸ். நாமம் பலவும் உடை நாரண நம்பி, சாதாரண அர்த்தம் ஆயிரம் திருநாமங்களை உடைய நாரணன் நம்பி. அப்புறம் ஊடல் செய்கிற போது அந்த பெண் என்ன நினச்சின்னு சொல்லலாம் அப்படிங்கிறது காமெண்டேட்டர் சொன்னது உங்களுக்கு சொன்னேன். அதாயிடுது. தாமத்துளவம் மிக நாறு இடுகின்றீர். மிக நாறு மிகவும் வாசனை அடிக்கின்ற துளபம் தாமம், துளபம்னா துளசி, தாமம்னா மாலை, அதை இடுகின்றீர் போட்டு அணிந்து கொண்டிருக்கிறார். நாமம் பலவும் உடை நாரண நம்பி தாமத்துளவம் மிக நாறு இடுகின்றீர். அர்த்தம் பண்ணிக்கிற போது மிக நாறு துளபம் தாமம் இடுகின்றீர் அப்படின்னு அர்த்தம் பண்ணிக்கோ. துளசி மாலை அணிந்தவர் வாசனை அடிக்கின்ற. காமன் என மன்மதன் போல காமன் என பாடி வந்து பாடிக்கொண்டே வந்து இல்லம் புகுந்தீர், வீட்டுக்குள்ளே வந்துட்டே இருந்தீர். ஏமத்து இந்த ராப்பொழுதில் திடீர்னு மன்மதன் போல பாடிட்டு வீட்டுக்குள்ளே வந்துட்டீர், புரிஞ்சுனீரா? ஏமத்து இது என் கிது என் கிது என், இது என்ன காரியம் செஞ்சீர் சுவாமி நீர் அப்படின்னு கண்ணனை கோச்சிக்கிறான். அர்த்தம் மாறுதுன்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. காமன் என பாடி வந்து மன்மதனைப் போல பாடி வந்து ஏமத்து இல்லம் புகுந்தீர், இந்த ராத்திரி பொழுதில் வந்து புகுந்தீர். இது என் கிது என் கிது என்னோ.
கஷ்டம் இல்லை, சேர்ந்து பிடிக்கலாமா? நாமம் பலவும் உடை நாரண நம்பி தாமத்துளவும் மிக நாறு இடுகின்றேன், காமன் என பாடி வந்து இல்லம் புகுந்தேன், ஏமத்து இது என் கிதியன் கிதியன்னும். ஸ்ரீமதே ராமானுஜாய நம.